கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நல்ல சிநேகிதராக இயேசு கிறிஸ்து நமக்காக இருந்து நம்முடைய உள்ளத்தை இன்பத்தினால் களிப்பாக்கி நம்மை ஆனந்தத்தினால் நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஒன்பதில் பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். அன்புக்குரியவர்களே, உண்மையான சிநேகிதனின் பாராட்டும் ஊக்குவித்தலும் கருத்தான ஆலோசனையும் பரிமள தைலத்துக்கு இணையாகவும் சுகந்த தூபத்துக்கு இணையாகவும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மைதான், நமக்கு ஒரு ஆத்ம நண்பர் உண்டு. ஜீவனை கொடுத்து நம்மை கிரயத்துக்கு வாங்கினவர், கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டவர். அவரை போல ஒரு நண்பர், அவரை போல ஒரு சிறந்த சிநேகிதர் நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த உலகத்தில் இல்லவே இல்லவே இல்லை. அவ்வளவு ஆழமாய் நம்மை நேசித்த நம்முடைய நேசர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை அது இன்பமாய், அது கருத்து நிறைந்ததாய், ஆசீர்வாதம் நிறைந்ததாய், பரிமள தைலத்தை போல நறுமணம் கமழ்கிறதாய், சுகந்த தூபத்தை போல வாசனை வீசுகிறதாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. ஆம், உண்மையான சிநேகிதரான அன்பர் இயேசுவின் ஆலோசனை கேட்கிற நம்முடைய வாழ்க்கை நறுமணமுள்ள சுகந்த தூபம். நம்மை ஆழமாய் நேசிக்கிற அற்புதர் இயேசுவின் ஆலோசனையை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கிற நம்முடைய வாழ்க்கை பரிமள தைலமாய் பார் முழுவதும் நறுமணமும் வாசனையும் வீசுகிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காய் உங்களை அர்ப்பணியுங்கள். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆலோசனை எங்களுக்கு தந்து எங்கள் வாழ்க்கையை பரிமள தைலமாக சுகந்த தூபமாக மாற்றுகிறவரே, இப்பொழுதே உங்களுடைய ஆலோசனைக்கு எங்களை விட்டுக் கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களை நடத்தும், எங்களை பலப்படுத்தும், இன்பமாக்கும், களிப்பாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.